Hi friends, welcome to Delicious Lifestyle. இன்றைக்கி நாம் வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான சிறுகீரை கடையல் டேஸ்டியாக ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீரை கடையலுக்கு முதல்ல ஒரு நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். பருப்பு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பொதுவாக கீரை கடையலுக்கு இந்த மாதிரி சட்டியில் வேக வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பருப்போட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு மூணு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் மட்டும் ஒன்று போதும், தக்காளி ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து செய்யும் போது கீரை குழம்புக்கு ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து இதெல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இது பருப்பு நல்லா வெந்து வரும்போது பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா பருப்பு கொதிச்சு வந்திருக்கு. இந்த நேரத்தில் ஒரு கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. பருப்பு நல்லா வெந்து வரட்டும். எப்போவுமே நம்ம கீரை குழம்புக்கு பருப்பு வேக வைக்கும் போது இந்த மாதிரி சட்டியில் இல்லாட்டி ஸ்டீல் பாத்திரத்தில் கூட செப்பரேட்டாக வேக வச்சுக்கோங்க. குக்கரில் வேக வச்சு செய்யும் போது அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போது பருப்பு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஒரு கட்டளவுக்கு சிறுகீரை எடுத்து நல்லா அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ பருப்போடு சேர்த்துடுறேன். இந்த நேரத்தில் தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா கீரையும் பருப்போடு சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு நிறைய கீரை இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா ரொம்பவே அளவு கம்மியாயிரும். இப்போ மூடி போட்டு பத்து நிமிஷம் அப்படியே வேக விட்டுடலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்து பார்க்கும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு கம்மியாயிருச்சு. இப்போ கரண்டி வச்சு பருப்போட கீரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்து அதோட நிறம் லைட்டாக மாறி இருக்கிறது தெரியும். இப்போது நெல்லிக்காய் அளவுக்கு சைஸில் புளி சேர்த்துக்கலாம். இந்தளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். இது இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த சூட்லேயே புளி நல்லா வெந்துடும். புளி சேர்த்ததுக்கப்புறமா அஞ்சு நிமிஷத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேக வச்ச கீரை, பருப்பு, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையுமே ஒரு பருப்பு சட்டிக்கு மாற்றிட்டு மத்து வச்சு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சிலர் இது ஈஸியாக இருக்கும்னு மிக்சியில் போட்டு அரைப்பாங்க. அது சுத்தமாக அதோட டேஸ்ட்டை மாற்றிடும். இந்த மாதிரி மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் கடைஞ்சா போதும், ரொம்பவே ஈஸியாக மசிஞ்சிரும். தேவைக்கேற்ற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் நான் அதிக அளவுக்கு அழுத்தம் கூட கொடுக்காம மசிச்சுக்கிறேன். இது ரொம்ப ஈஸியாகவே கடைஞ்சி எடுத்தாச்சு. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு இலைகள் தெரியாமல் நல்லாவே மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு வெந்த தண்ணியை இதோட சேர்த்து கடைஞ்சிக்கலாம். இந்த நேரத்தில் கீரை கடையில் உங்களுக்கு தண்ணி சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ மற்ற அலசுறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
அவ்வளோதாங்க, நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளிச்சிட வேண்டியது தான். தாளிப்புக்கு ஒரு குட்டி கடாய் வச்சுக்கிறேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்து சேர்த்து ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை போட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கடைஞ்சி வச்சிருக்கிற கீரை கடையிலோட இந்த தாளிப்பை சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான அண்ட் ஹெல்த்தியான கீரை கடையல் ரெடி. இந்த சாதத்தோடு சாப்பிடும்போது கொஞ்சமாக நெய் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.